நவராத்திரியின் முதல் நாளில் அன்னை துர்காதேவியின் முதல் அவதாரமான ஷைலபுத்ரியை வழிபட வேண்டும். ஷைலபுத்ரி இமயமலையின் மகள் என்றும் இயற்கையின் முதன்மையான சக்தி என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் துர்காதேவியின் முதல் வடிவமாக வணங்கப்படுகிறார். நவராத்திரி பண்டிகையின் முதல் நாளில் இவரை வழிபட வேண்டும். துர்காதேவி மகிஷாசுரன் என்ற அரக்கனை வதம் செய்வதற்காக போர் புரிந்தார். இந்த போரின் தொடக்கமே நவராத்திரி. இந்த முதல் நாள் வழிபாடு துர்காதேவி மகிஷாசுரனை வென்றதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. ஷைலபுத்ரி தேவி சதி என்ற பெயரில் முற்பிறவியில் தட்ச பிரஜாபதியின் மகளாக பிறந்து பரமசிவனை மணந்தார். தந்தை தட்சன் நடத்திய யாகத்தில் சிவனை அழைக்காமல் இருந்ததால் அதை சகிக்க முடியாமல் சதி யாக குண்டத்தில் தன்னை தானே மாய்த்துக் கொண்டார். இதன் பின் சதி மறுபிறவியாக மலைராஜன் இமவானின் மகளாக பிறந்தார். ஷைலபுத்ரி என்றால் மலைகளின் மகள் என்று பொருள். ஷைலபுத்ரி தேவி காளையின் மீது அமர்ந்து ஒரு கையில் திரிசூலத்தையும் மறுகையில் தாமரையையும் ஏந்தியிருக்கிறாள். இந்த வடிவம் தூய்மை, நிலைத்தன்மை மற்றும் புதிதாக தொடங்குவதற்கான தைரியத்தில் வேரூன்றிய வலிமையை குறிக்கிறது. ஓம் தேவி சைலபுத்திரியை நமஹா என்ற மந்திரம் துர்கா தேவியின் முதல் அம்சமான சைலபுத்ரி தேவியை வணங்குவதற்கான மந்திரமாகும். மல்லிகை, சிவப்பு நிற அரளி, வில்வ பூக்களால் சைலபுத்ரி தேவியை அர்ச்சனை செய்ய வேண்டும். வெண்பொங்கல், சுண்டல், பழம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், மொச்சை சுண்டை, பருப்பு வடை வைத்து படைக்க வேண்டும். தோடி ராகத்தில் பாடுவதால் வறுமை நீங்கி வாழ்நாள் பெருகும். முதல் நாளில் சைலபுத்ரியை வழிபடுவதால் துன்பங்களிலிருந்து விடுபட்டு அனைத்து நலன்களையும் பெற முடியும்.